நம் தேசத்திலே நடந்த கொடுமையான ஒரு மாதம் மே மாதம். தமிழர் புனர்வாழ்வு கழக பிரெஞ்சு பணியகம் இருபத்தி ஆறாவது தடவையாக நடத்துகின்ற
ஜூலை மாதம் ஆறாம் தேதி லூபுஸ் திடலிலே.
O R T France, c'est une O N G tamoule qui est là depuis plus de quarante ans.
வாழ்த்துக்கள் தம்பி, தொடர்ந்து வெற்றி கேடயம் எல்லா நாட்டிலிருந்து உங்களுக்காக கொண்டிருக்கு.
வணக்கம். இன்று தமிழர் புனர்வாழ்வு கழகம் ஜூலை மாதம் நடாத்துகின்ற தமிழர் விளையாட்டு விழாவுக்கான உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டிகள் இன்று கிருத்தை மைதானத்திலே மிகவும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழர் புனர்வாழ்வு கழகம் அன்பையும் சகோதரத்துவத்தையும் மனித நேயத்தையும் வளர்ப்பதற்காக இளைய சமுதாயத்தை ஒன்றிணைத்து இந்த விளையாட்டு விழாவை நடாத்தி வருகிறது. இதனுடைய நோக்கம் தாயகத்திலே துன்பப்பட்டு துயரப்பட்டு வாழ்கின்ற மக்களுடைய வாழ்வியலை மாற்றுவதற்காக செய்கின்ற அறப்பணிகளுக்கான உதவிகளை திரட்டுவதற்காக இந்த நிகழ்வை ஒருபுறம் நடத்தி கொண்டு எங்களுடைய சமூகம் ஆறுதலாக ஒரு நாள் பொழுதை கழித்து அன்பாகவும் மகிழ்வாகவும் கூடி விளையாடுவதற்காக நாங்கள் இவ்விழாவை நடாத்தி வருகின்றோம். இவ்விழா இவ்வாண்டு இருபத்தி ஆறாவது தமிழர் விளையாட்டு விழாவாக நடைபெற இருக்கின்றது. லூபுசிய திடலில் மிகவும் பிரமாண்டமாக அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் முதற்கட்ட ப பணியாக இன்றைய உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வருங்காலத்திலே இன்னும் மிகவும் சிறப்பாக ஒரு தமிழர்களுடைய கலை கலாச்சார பண்பாட்டு விழுமியங்களை உள்ளடக்கிய ஒரு உணவு திருவிழாவாகவும் ஒரு கலாச்சார திருவிழாவாகவும் எங்களுடைய இயல் இசை நாடகங்களை வெளிப்படுத்துகின்ற விளையாட்டை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிகழ்வாக வளர்த்தெடுக்கின்ற நோக்கத்தோடு வளர்த்து எடுத்து இன்று ஒரு ஒரு கட்டத்தை எட்டி இருக்கிறது. அடுத்த சந்ததி இன்னும் சிறப்பாக இதை கொண்டு செல்லும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அந்த வகையிலே வருகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி லூபுஸ் திடலிலே இந்த விழா நடைபெற இருக்கிறது. இதற்கான விழா நடைபெற இருக்கிறது என்பதையும் அன்போடு உங்களுக்கு அறிய தருகின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழர் புனர்வாழ்வு கழக பிரெஞ்சு பணியகம் இருபத்தி ஆறாவது தடவையாக நடத்துகின்ற விளையாட்டு விழாவின் முதல் நிகழ்வாக, தமிழர் விளையாட்டு விழாவின் முதல் நிகழ்வாக இன்று கிரித்தல் மைதானத்திலே இந்த உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதிலே இருபத்தி ஒன்பது அணிகள் கலந்து கொண்டு இந்த விளையாட்டிலே பங்கு பெற்றின. அதில் முதலாவதாக நடந்த பெரியவர்களுக்கான போட்டியிலே வந்து இப்பொழுது இறுதிப் போட்டி முடிவடைந்து இருக்கின்றது. அந்த இறுதிப் போட்டியிலே சென்ட் பேட்ரிக்ஸ் அணி ரெண்டு இரண்டு அணிகள் ஏயும் பியும் இறுதிப் போட்டிக்கு தெரிவாகி இப்பொழுது அந்த இந்த மைதானத்தை பார்த்தீர்கள் என்றால் தெரியும், அந்த போட்டி இப்பொழுது நடைபெறுகின்றது. அத்தோடு சிறுவர்களுக்கான ஒவ்வொரு வயது பிரிவுகளிலுமே இன்னும் போட்டிகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை உங்களுக்கு அறிய தருகின்றோம். இந்த போட்டிகளின் முடிவிலே இவர்களுக்கான பரிசில்கள் எங்களுடைய தமிழர் விளையாட்டு விழா நடைபெறுகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி அந்த லூவுஷே மைதானத்திலே அவர்களுக்கு வழங்கப்பட்டு கௌரவிக்கப்படும் என்ற தகவலையும் இங்கு அறிய தருகின்றோம். அன்பான எம் உறவுகளே, உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தமிழர் புனர்வாழ்வு கழகம் அன்று தொட்டு இன்று வரை எம் தேசத்திலே வாழுகின்ற எங்கள் உறவுகளுக்கான தன்னால் இயன்ற உதவிகளை இன்று வரை செய்து கொண்டிருக்கின்றது. இந்த விளையாட்டு விழா என்பதும் அதற்கானதுதான். இதில் கிடைக்கும் நிதியினை வைத்து அங்கு அல்லல் மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நாங்கள் முயன்று கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் புலம்பெயர் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய எதிர்கால சந்ததிகள் எல்லாவற்றிலும் முன்னோடிகளாக வாழ வேண்டும், வளர வேண்டும் என்ற நோக்கோடு அவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகளையும் ஒழுங்குபடுத்தி அதன் ஒரு பகுதியாகத்தான் இந்த உதைபந்தாட்ட போட்டியை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த விளையாட்டு விழாவுக்கு உதவி செய்த அனைவருக்கும் தமிழர் புனர்வாழ்வுக் கழகத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து மக்களுக்குமான ஒரு வேண்டுகோளாக எதிர்வரும் ஜூலை மாதம் ஆறாம் தேதி நடைபெறுகின்ற இந்த மாபெரும் தமிழர் விளையாட்டு விழாவிலே நீங்கள் கலந்து சிறப்பித்து தமிழர் புனர்வாழ்வுக் கழகத்தின் கரங்களை பற்றி அந்த ஊரில் வாழுகின்ற எம் உறவுகளுக்கு உதவி செய்ய நீங்கள் முன்வர வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே உங்களிடம் தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம். இருபத்தி ஆறாவது தமிழர் விளையாட்டு விழாவிலே முதல் நிகழ்வாக இடம்பெற்ற உதைபந்தாட்ட சுற்றுப் போட்டி இப்பொழுது இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த இறுதிப் போட்டியிலே சென்ட் பேட்ரிக்ஸ் விளையாட்டுக் கழகம் இரண்டு பிரிவுகளும் அந்த இறுதிப் போட்டிகளுக்கு தெரிவாகியிருக்கின்றீர்கள். தமிழர் புனர்வாழ்வுக் கழகத்தின் சார்பிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதலாவதாக இந்த மாதத்திலே நடைபெறும் இந்த போட்டியானது உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நம் தேசத்திலே நடந்த கொடுமையான ஒரு மாதம் மே மாதம். அந்த மக்களை, அங்கு காவு கொள்ளப்பட்ட மக்களை எல்லோரையும் மனதிலே இருத்தி இந்த இறுதிப் போட்டியிலே நீங்கள் கலந்து கொள்கின்றீர்கள். ஆகவே மிகவும் உங்களுக்கு உங்கள் எல்லோருமாக சந்தோஷமாக அமைதியாக இந்த போட்டியிலே நீங்கள் விளையாடி இந்த கேடயத்தை நீங்கள் புனர்வாழ்வுக் கழகத்தின் இந்த கேடயத்தை உங்களுக்குரியதாக ஆக்குகின்றீர்கள். நான் நினைக்கின்றேன் இரண்டுமே ஒரு தாய் பிள்ளைகள் என்றபடியினால் இது மிகவும் அமைதியாக இந்த நிகழ்வு, இந்த போட்டி நடைபெறும். மீண்டும் மீண்டும் தமிழர் புனர்வாழ்வுக் கழகத்தின் சார்பிலே வீரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த போட்டியை நடாத்துவதற்கு ஒழுங்கு செய்த தமிழர் விளையாட்டுத்துறை ஈழத்தமிழர் சம்மேளனத்திற்கும் அதிலே தொண்டாற்றிய அனைத்து தொண்டர்களுக்கும் இந்த போட்டியிலே நடாத்துவதற்கு உதவியாக நடுவர்களாக பணியாற்றிய அனைத்து நடுவர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் மக்களுக்கும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Là, je vais dire un, un petit discours en français, ceux qui ne comprennent pas le tamoul, là. Euh, au nom de O R T France, nous vous remercions. Les deux équipes de Saint-Patrick, vous êtes en finale, là. Et par rapport à toute l'organisation euh, football, la Ligue football et le Villagetrey, on remercie. Et le T R O, c'est un événement, c'est le vingt-cinquième année qu'on va faire cette année, le grand sportif. Et le tournoi de foot, c'est la première année que, le premier tournoi qu'on fait cette année. Par rapport, et vous commencez, on commence par le foot et on termine par le grand sport qui se trouve le six juillet qui va se dérouler en vingt-cinquième année. Et les événements qu'on organise au O R T France, c'est une O N G tamoul qui aide les gens qui ont besoin d'aide. C'est-à-dire les, les enfants qui ne sont pas orphelins, les, les, les parents qui sont pas, qui sont isolés, les femmes isolées aussi, ils sont là. Et là, on finance, on essaie de financer grâce à, au tournoi, grâce aux événements de grands sportifs qu'on organise le six juillet. La première euh, truc, c'est le foot. Par le foot, on commence. Ce tournoi-là est organisé par, le, par la Fédération de foot Tamil Eelam et par le Villagetrey France. Euh, ce tournoi-là, l'O N G O R T France, vous savez c'est quoi O R T France? Non? C'est une O N G tamoul qui vient en aide aux gens orphelins qui n'ont pas de, qui n'ont pas de, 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 de personnes âgées isolées et les femmes qui n'ont pas de, de mari, tout ça. On vient en aide en finançant des tournois, des petites actions qu'on fait euh, de, durant l'année. Avec ça, on vient en aide au pays. Il y en a beaucoup qui ont besoin d'aide. Donc c'est pour ça qu'on organise des événements comme ça. Même les autres aussi, ils organisent d'autres événements. C'est pour tous envoyer au maximum, soutenir nos, nos, nos familles qui sont restées au pays. O R T France, c'est une O N G tamoul, d'accord, qui est là depuis plus de quarante ans. Et nous sommes très fiers de vous accueillir à ce tournoi-là. Et on vous félicite pour le tournoi, le final que vous allez jouer, le quatre-vingt-treize contre Laver. On vous dit bon courage à tous.